Hello friends, இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோன்னா வந்து பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். மிளகா பஜ்ஜி. அது வந்து சிக்கன் வச்சு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் வந்து இந்த கறியெல்லாம் வந்து எலும்பு இல்லாமல் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து சிக்கனை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வெங்காயம் வந்து சின்ன சின்ன வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் சாக்கரில் தான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். போட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து சின்ன சின்ன வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். போட்டு சாக்கரில் போட்டு எடுத்துக்கலாம். சாக்கரில் வந்து இந்த மாதிரி நைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. செய்ய ஆரம்பிச்சிடலாம். சிக்கன் வந்து பொடி மாஸ் மாதிரி செய்ய போகிறோம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்னா அதை சேர்த்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயத்தை வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து சின்னதாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா அதையும் வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, மல்லித்தூள் வந்து அரை டீஸ்பூன், சீரகத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் வந்து அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து வதக்கி விட்டுக்கலாம். மசாலா வடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து சிக்கனை வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அந்த மாதிரி அரைக்கணும். இந்த சிக்கனுக்கு வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது, அப்படியே கிண்டி மட்டும் விடணும். லைட்டாக முட்டை பொடிமா செய்வோம்ல, அந்த மாதிரி தான் செய்யணும். தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. சிக்கனை வந்து லைட்டாக வந்து கரண்டியில் வச்சு இந்த மாதிரி கொத்தி விடணும். அப்போ அது வந்து ஒன்றோட ஒன்றா சேராமல் இருக்கும், தனித்தனியாக இருக்கணும். முட்டை பொடி மாஸ் மாதிரி வரணும். சிக்கன் வந்து பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. போடும்போது எப்படி இருந்துச்சு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உதிருது. இந்த மாதிரி உதிரணும் போட்டால் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து பொடி மாஸ் வந்து நல்லா ஆறட்டும். இப்போ வந்து கடலை மாவு வந்து பஜ்ஜிக்கு வந்து மாவு பிசைஞ்சிடலாம். வந்து கடலை மாவு வந்து ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். பவுலில் சேர்த்துடலாம்.
உப்பு சேர்த்துலாம் தேவையான அளவு. கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு வந்து சோடா மாவு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கெட்டியாக வந்து மாவு பிசையணும். பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துடலாம். பஜ்ஜிக்கு மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் கெட்டியாக தான் மாவு பிசைஞ்சு எடுத்துருக்கேன். இப்போ வந்து இந்த மிளகா வந்து லைட்டாக வந்து இப்படி கீறி விட்டுக்கலாம். இப்படி கீறி விட்டுக்கலாம் லைட்டாக. உள்ளே இருக்க விதையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்துடணும். உள்ளே இருக்க விதையெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துடணும். இந்த மாதிரி தான் எடுக்கணும். இப்போ எல்லாம் எல்லா மிளகாயும் உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து உள்ளே இருக்க விதையெல்லாம் நல்லா எடுத்தாச்சு. வந்து பொடி மாசு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இந்த மிளகாயில் வந்து சிக்கன் பொடி மாசை வந்து இந்த மிளகாய்க்குள்ளே வச்சிடலாம். அப்படி எல்லாத்தையும் மிளகாய்க்குள்ளே வந்து சிக்கன் பொடி மாசு வந்து வச்சாச்சு. வந்து பொரிச்சு எடுத்துடலாம். கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. வந்து எண்ணெய் சேர்த்துடலாம். பஜ்ஜியை போட்டு எடுத்துடலாம். நல்லா வந்து மாவை வந்து உள்ளே வரை நல்லா அமுக்கணும். வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஆறணும், அப்போ எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா திக்காக போட்டுக்கோங்க, கடல மாவு. பஜ்ஜி வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். மிளகாய் சிக்கன் பஜ்ஜி ரெடி. அடுத்ததையும் போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். மிளகா பஜ்ஜி வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா எடுத்துடலாம். வந்து மிளகா பஜ்ஜி சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். வெறுமனையாக சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்க்கலாம்.
அது அது கூட வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து தொட்டு சாப்பிட்லாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.